Siddhebhyah. Jinakanchi Sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சமயமான, அதாவது சந்தியாகால சமயமான இந்த வேளையில் இணைந்திருக்கும் பவ்யர்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் காலத்திலே நாம் இணைந்து சங்கல்பபூர்வமாக இணைந்து நம்முடைய தவறுகளுக்கு பிராயச்சித்தம் கோரும் முகமாக லகு சாவக பதிகம் வாசிக்க உள்ளோம். மேலும் நாம் இவ்வாறு நடக்க நம்மை வழிகாட்டி அந்த வழியில் நடந்த இலக்கை அடைந்த அந்த தீர்த்தங்கர்களை போற்றி தீபாரத்தியோடு நம்முடைய இந்த மூன்றாம் கால சமயத்தை தொடங்குவோம். அந்த வகையிலே இன்றைக்கு தொடர் தொகுப்பாளராக முதல் நிகழ்விலே இணைந்திருக்கும் சகோதரிகளை வரவேற்று இந்த வெற்றிகளை போற்றி தீபாரத்தை வழங்கிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தீபாரத்தை வழங்கிட வேறு நமது பூர்வீகமாக கொண்டு சென்னை வில்லிவாக்கத்திலே வசிக்கும் செல்வி ஹர்ஷிதா, பெற்றோர் பெயர் தங்கராஜ் ஜினபாரதி அவர்களையும், செல்வன் தனுஷ், பெற்றோர் பெயர் தங்கராஜ் ஜினபாரதி ஆகிய இருவரையும் அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றி. அஜிநாதர் ஆரத்தி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்தனஜிதநாதருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்தனஜிதநாதருக்கு தீபாரதி. விஜயசேனை புதல்வருக்கு தீபாரதி, விண்ணவர் தம் தலைவனுக்கு தீபாரதி. அஜிதராகி வந்தவர்க்கு தீபாரதி, அகிலம் போற்ற நின்றவர்க்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்தனஜிதருக்கு தீபாரதி. நாயக்கு தீபாரதி, மூட மூன்று அறுத்தவர்க்கு தீபாரதி. பழுதிலறம் பகர்ந்தவர்க்கு தீபாரதி, பாவவினை தீர்த்தவர்க்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்த நஜிதநாதருக்கு தீபாரதி. சம்மேத கிரியில் நோற்றவர்க்கு தீபாரதி, சாது சங்க திலகனுக்கு தீபாரதி. நம் பேதம் போர்க்கும் நாயகர்க்கு தீபாரதி, நற்காட்சி நாதருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்த நஜிதநாதருக்கு தீபாரதி.
மித்யாத்வம் போக்கினார்க்கு தீபாரதி, மேன்ம நலம் தருபவர்க்கு தீபாரதி, சித்தபதம் சென்றவர்க்கு தீபாரதி, ஸ்ரீ அஜிதநாதருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்த நஜிதநாதருக்கு தீபாரதி. நன்மை தம் போலாக்குவர்க்கு தீபாரதி, நலியும் பிறவி நீக்குவார்க்கு தீபாரதி. அம்பத்தூரில் அமர்ந்தவர்க்கு தீபாரதி, அஷ்டவினைகள் வென்றவர்க்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்த நஜிதநாதருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்த நஜிதநாதருக்கு தீபாரதி. வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் சம்யக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
அடுத்த நிகழ்வாக லகுஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்கிட பெரிய கொளப்பலூரை பூர்வீகமாக கொண்டு தற்பொழுது ஆற்காட்டில் வசிக்கும் நீலகேசி வர்த்தமானன் பாட்டி மற்றும் வீடூரை பூர்வீகமாக கொண்டு தற்பொழுது வீடூரிலே வசிக்கும் நிர்மலா ஐயப்ப நயினார் பாட்டியை அழைக்கிறேன். வாருங்கள் பாட்டி.
நன்றிப்பா, என்ன அழைத்தமைக்கு நன்றிப்பா.
நன்றி பாட்டி.
நீலகேசி வந்து வரியாம்மா? இப்ப சொல்றியா முதல்ல? இணைஞ்சுக்கிறாங்களாப்பா அவங்க?
நீலகேசி அம்மா இணையில மாற்று பங்கேற்பாளர் இது பண்ணிடுங்க.
யாரு சொல்லுமா? மாற்று பங்கேற்ப சொல்லுப்பா ராஜா.
மாற்று பங்கேற்பாளர் வந்து விமலா அக்காவும் யசஸ்வதி அம்மாவும்.
எஸ்அக்கா நீங்க வரீங்களா? இல்ல விமலா வராளா? யார் வராங்க? விமலா.
படிக்கிறேன்க்கா.
தர்சனம் சொல்றியா?
சொல்றேன்க்கா.
சொல்லு சொல்லு.
தர்ஷனஸ்துதி. தர்ஷனம் தேவதேவஸ்ய தர்ஷனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்சசாதனம். சாஸ்தாங்கம் தேவதேவஸ்ய சாஸ்தாங்கம் பாபநாசனம் சாஸ்தாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதட்சிணம் தேவதேவஸ்ய பிரதட்சிணம் பாபநாசனம் பிரதட்சிணம் சொர்க்கசோபானம் பிரதட்சிணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் வசவேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமதி மாச்சாரியாருக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. நீங்க ஆரம்பிங்கக்கா.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நான் ஒரு பக்கம் படிச்சேன், நீ ஒரு பக்கம் படியா.
சரிங்கக்கா.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக சிதானந்தைய ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனம், வசன, காயம், காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன, வசன, காயம், 3 சல்லியங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, 3 மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்திர தியானம், இம்சானந்தம், மிருஷ்ணானந்தம், சேயானந்தம், சம்ரஷ்ணானந்தம், 4 விகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்தவ அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டும் இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாத்தாபம் செய்கின்றோம். விமலா, நீ படிமா.
ஏ பிரபு, நாங்கள் மித்தியத்துவாசத்தினால் அஞ்ஞான நிலை மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலில் 7 லட்சம், நீருடலில் 7 லட்சம், மண்ணுடலில் 7 லட்சம், நீருடலில் 7 லட்சம், நெருப்புடலில் 7 லட்சம், வாயுடலில் 7 லட்சம், தாவர உடலில் 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 அரை லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பரியார்த்தம், நிவிருத்திய பரியார்த்தம், லப்தியா பரியார்த்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாதவாசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். அக்கா படிங்க.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் பொழுதும் நடக்கும் பொழுதும் அசையும் பொழுதும் புரண்டு படுக்கும் பொழுதும் வழியில் தங்கும் பொழுதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் பொழுதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்பொழுதும் நாங்கள் படுக்கும் பொழுதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் பொழுதும் நடக்கும் பொழுதும் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் பொழுதும் சமையல் வேலை செய்யும் பொழுதும் மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த காலம், நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கர்கள், விஜயகேஷத்தில் உள்ள 20 தீர்த்தங்கர்கள், சிந்தனை சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜனாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர், ஆரியகை மற்றும் சாவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். படிமா.
பிரபு, படிக்கிறேன். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல் நாடக சாலையில் நாட்டிய பாட்டு சபையில் சினிமாவின் மித்தியா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவகர்மம் பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறர் பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்பு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவர்களின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, ஆனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்கள் சாந்தமான வடிவம், பயன்தரும் வசனம், வேதாராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஆகும். லகு சிராவ பிரதிகிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகம் தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ ஓச்சாயானம், நமோ லோயே சவசாகுணம். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. என்னை அழைத்து என் கூட வாசித்த அனைவருக்கும் நன்றி. நன்றிம்மா.
நன்றி. அடுத்த நிகழ்வு சொல்லி ஒரே நிமிஷம். அடுத்த நிகழ்வாக ஒரே நிமிஷம் பார்த்து சொல்லுங்க.
சார் கொஞ்சம் சொல்லிடுமா நீனு.
பார்த்து சொல்லுங்க.
அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இவற்றை வழங்கிட சேவூரை பூர்வமாக கொண்டு சேவூரில் வசிக்கும் பத்மலதா விஜய் அவர்களையும் அவர்கள் இணையாத காரணத்தால் நல்லூர் வாசத்தை அவர்களும் மாற்று ஏற்பாடு யாராவது பக்தி செய்து வணங்கு சொல்லிடுங்கப்பா. அக்கா யாருன்னா சொல்லுங்கக்கா.
கலைவாணி சொல்லட்டுமாமா?
சொல்லுங்கக்கா, சொல்லுங்கக்கா. தச்சூர் கலை அக்கா.
நன்றி. நன்றிமா. 1008 ஸ்ரீ ஸ்ரீ அம்சநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அருணால்வர் தீர்த்தங்கரருக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. சுவாமிஜிக்கு இச்சாமி. நெறியாளர் சகோதரர் அவர்களுக்கும் நற்பவ்யர்கள் அனைவருக்கும் சமக் தர்ஷனம். ஜெய் ஜினேந்திரா. இனிய சந்தியா கால வணக்கம். பக்தி செய்து வணங்குதல். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சௌவசாகூணம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்தியமோத்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஸ்ரீ வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தயே ரிஷபாதி மகாவீர பரியந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோசனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து ஸ்ராவக ஜனங்கள் தவங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேர் அடைந்த உயர்ந்த அவகாகன சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூ உலக பவ்ய ஜனமகித 720 தீர்த்தங்கரர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கரர்கட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்திசாவர அக்ரத்திம ஜனாலய ஜனபிம்பங்கட்கும் அனந்த அனந்தவாரம் சுவாமி சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
வரத பாகுபலி பவ்ய தின அஸ்தாவலம்பித தசலட்சண தசதர்மேபியோ சோடச பாவனா காரணேபியோ ஜின குண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரையோதச சாரித்ராச்சாரியேபியோ பஞ்சாஸ்திகாய ஷத்ரவ்ய நவபதார்த்த அத்தியாசாதன தியாக அனுஷ்டிதாய புருஷதோத்யோதனாய சர்வதோஷ பிரயாச்சித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்மரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜெயந்தகிரி சத்ருஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிரத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிரத்திம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் சுவாமி சாஷ்டாங்கமாக சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்த ரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாகங்களை தரித்த திரையோதச கிரியை நிறைந்த மகா முனிகட்கும் 8,99,99,997 சர்வ சமயத்தவர்கட்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரும் சுவாமி சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பக்தி செய்து வணங்குதல் நிறைவுற்றது. நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சௌவசாகூனம். இந்நல் வாய்ப்பிற்கு நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் ஜினேந்திரா சம்மதிஷ். அடுத்த நிகழ்வாக தத்வார்த்த சூத்திரம் ஆழ பயிலல். ஜி
உலன் நிறைவு பண்ணிடுங்க, அப்புறம் தொடரலாம். அது
நன்றிங்க ஐயா. திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல். திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல். நன்கினிதரசன் ஆள்க நாடெல்லாம் விளைக மற்றும். நன்கினிதரசன் ஆள்க நாடெல்லாம் விளைக மற்றும். எங்குல அறத்தினோரும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. புகழுடன் பொலிகமிக்கே. புகழுடன் பொலிகமிக்கே. நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம்.
அனைவருக்கும் நன்றி. சமய தரிசனம்.